வணக்கங்க. சோளக்கருது வச்சு ஸ்வீட்டாக ஒரு அதில் என்னென்ன சேர்த்து செய்ய போகிறேன்னு பாருங்கள். குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க பாருங்கள். அதான் இன்றைக்கி வீடியோ. அமுதம் இந்த சோளக்கருதை இங்கே பாருங்கள். இதை நம்ம தண்ணியில் விட்டு உப்பு கொஞ்சமாக சேர்த்து அவிப்போம். ஸ்வீட் கார்ன், அதாவது இனிப்பாக சோளக்கருதை எப்படி சாப்பிட்லான்னு பார்ப்போம். அதில் இது வேகட்டும். தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டு மஞ்சப்பொடி போட்டோம்னா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. மஞ்சப்பொடியில் வேக வைப்போம். இது இப்போ வேகட்டும். பாருங்கள், இப்போ நல்லா சோளக்கருது நல்லா வெந்துருச்சு. பாருங்க, செம்மையாக வந்திருக்கு. இது கொஞ்சம் ஆறினோடனே நம்ம ஸ்வீட் கார்ன் செய்வோம். அவ்வளோதான், கேஸை ஆஃப் பண்ணி. சோளத்தை வந்து முன்னாடியே நான் காமிச்சிருக்கேன். வெந்நீரில் வந்து கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் போட்டு அவிச்சிருக்கோம். நல்லா ரெடி ஆகிட்டு. இப்போ நம்ம இதை இனிப்பாக பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி காட்டுறேனே, அதனால் பாருங்கள். இதில் இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம நெய்யை கொஞ்சம் தடவிக்குவோம். ஃபுல்லாக இப்படி தடவிக்கிங்க. இதில் வந்து ஜீனி கொஞ்சம் சால்ட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கங்க. இதை அந்த நெய் தடவுறதுனால நல்லா பிடிச்சிக்கும். அதனால் நீங்கள் பயம் இல்லாமல் இப்படி இப்படி தடவிடலாம். பாருங்கள், ஒன்று தடவியாச்சு. ரெண்டு கருது தான் நான் காமிச்சேன். இதுலேயும் அப்படியே நெய்யை தடவிக்குவோம். தண்ணி இருந்தால் அப்படி வடிச்சிருங்க. பிள்ளைங்க வாசமாக நல்லா சாப்பிடும். இப்போ நம்ம எடுத்த மிளகாத்தூள், உப்பு, சீனி கலந்த இதை ஆட் பண்ணிக்குவோம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா ஒன்று கூட மிச்சம் வைக்காமல் அப்படியே சாப்பிட்ருவாங்க. பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதே மாதிரி நீங்களும் சோளக்கரு வாங்கினீங்கன்னா ஒரு முறை செஞ்சு வீட்டில் உள்ளவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நான் செஞ்சதை வந்து நீங்கள் அப்படியே ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவை பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இது பண்ணியிருக்கோம்னு. இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.